எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நிஃப்டி பிப்டி பிளாட் க்ளோசிங் தான் வந்து பண்ணிருக்காங்க. இருபத்தையாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனா இன்னைக்கு நிஃப்டி பிப்டில வேலட்டாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருந்தது. ஒரு பாயிண்ட்ல இருபத்தையாயிரத்தி முன்னூத்தி இருபதுல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அதாவது நூத்தி எழுபது பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் செகண்ட் ஹாஃப்ல வந்து மார்க்கெட் ரிகவரி ஆகி பிளாட் க்ளோசிங்ல வந்து வச்சிருக்காங்க. பட் கடந்த ஒரு ஒரு வாரமாவே நிஃப்டி பிப்டி கொஞ்சம் வீக்கா தான் வந்து இருக்கு. அடுத்து Gold Gold வந்து இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்ல ஐம்பது ரூபா வந்து ஒரு கிராம் வந்து கம்மியா இருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட் Gold வந்து ஒரு கிராம் பதினோராயிரத்தி இருநூத்தி எழுபது ரூபாய் வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா நேற்று நைட்டு நாஸ்டாக் ப்ரெஷர்ல தான் இருந்தது. கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் வந்து நாஸ்டாக் வந்து கரெக்டா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் நாம முன்னாடி வீடியோஸ்ல பார்த்த மாதிரி கடந்த ஒரு வாரமா ரிப்போர்ட்ஸ் எல்லாமே அமெரிக்கால வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா இந்த டெக்னாலஜிக்கல் பேஸ்டு ஸ்டாக்ஸும் ஏஐ ரிலேட்டட் ஸ்டாக்ஸும் வந்து ரொம்ப ஓவர் வேல்யூடா இருக்கு. அந்த சைடு வந்து ஒரு பபுள் வந்து கிரேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் வந்து இருந்தது. அதே மாதிரி அந்த கம்பெனிஸ் ஷார்ட் பண்றது அப்படிங்கிறதும் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. ஸோ இந்த ரிப்போர்ட்ஸ்னால தான் நாஸ்டாக் ஹண்ட்ரட் வந்து குளோபல் லெவலில் வந்து கரெக்டா இருக்கு லாஸ்ட் ஒன் வீக்கா. அடுத்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பேங்கை மெர்ஜ் பண்ணி பெரிய பேங்க்ஸா உருவாக்குறது அப்படிங்கிறத நாங்க அடுத்தடுத்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் ரிலேட்டட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங்கை பேன் பண்றது கவர்மெண்டோட வேலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நியூஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்ல பிஎஸ்சி ஷேர் பார்த்தா ஏழு பர்சன்ட் கிட்ட கெயின் ஆயிருந்தது. ஃபினான்ஸ் மினிஸ்டர் இதோட சேர்த்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங்ல ரிஸ்க் இருக்கு அப்படின்னா அதை இன்வெஸ்டர்ஸ் தான் புரிஞ்சுக்கிட்டு அந்த ரிஸ்கை பேஸ் பண்ணி வந்து ஒர்க் பண்ணும், அதுல நாங்க பண்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் பர்சனலா இந்த எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங்ல யாருமே வந்து ஈடுபடாதீங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி போன ஒரு வருஷத்துல மட்டுமே தொண்ணூத்தாறு பர்சன்ட் ரீட்டைலர்ஸ் எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங்ல பணம் விட்டுருக்காங்கன்னு செபியே சொல்லியிருக்காங்க. எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங் அப்படிங்கிறது பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன் வச்சு ட்ரேட் பண்றவங்களுக்கு தான் வந்து பெனிஃபிஷியலா இருக்கும். நம்மள மாதிரி ஒரு ரீட்டைலருக்கு அதுல பணம் போட்டு பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம். அதனாலதான் ஷேர் மார்க்கெட்ல வந்து இந்த மாதிரி ட்ரேடிங்ல உள்ள பெரிய லெவல்ல பணம் போட்டுட்டு இதுல ஏதாவது அடிப்பாங்கனாங்க அப்படின்னா அவங்க மார்க்கெட் விட்டே வெளியே போறது அப்படிங்கிறது வருஷ வருஷம் நடந்துட்டே இருக்கிற விஷயம். அடுத்து அக்டோபரோட கடைசி ரெண்டு வாரத்துல எஃப்ஐஐஸ் வந்து கொஞ்சம் பை பண்ணிட்டு இருந்தாங்க இந்தியன் மார்க்கெட்ல. ஆனா திரும்ப இந்த நவம்பர் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த லாஸ்ட் ஒன் வீக்ல எஃப்ஐஐ செல்லிங் அப்படிங்கிறது திரும்ப வந்து ரிவைவ் ஆயிருக்கு. ஸோ அதனாலதான் மார்க்கெட் வந்து இந்த லாஸ்ட் ஒன் இயரா வந்து ஒன் வீக்கா வந்து கரெக்ட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து டிஐஐ அண்ட் எஃப்ஐஐ ஓனர்ஷிப் பத்தி ஒரு டேட்டா வந்திருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டிஐஐ ஓனர்ஷிப், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பேங்க்ஸ் இந்த மாதிரி டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது அதிகமாக அதிகமாக அவங்களோட ஓனர்ஷிப் இந்தியன் மார்க்கெட்ல பதினெட்டு புள்ளி ரெண்டு ஆறை வந்து அட்டைன் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து அவங்களோட ஆல் டைம் ஹை. அதே மாதிரி ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸோட ஹோல்டிங் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே இருக்கு. அவங்களோட ஹோல்டிங்கிறது பதினாறு புள்ளி ஏழு ஒன்னா வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இருபதுக்கு மேல இருந்த அவங்களோட ஹோல்டிங் பதினாறு புள்ளி ஏழு ஒன்னா வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ப்ரொமோட்டர் சைடு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐபிஓல ஆஃபர் ஃபார் சேல் வழியா அவங்களோட ஸ்டேக்கை விற்கிறது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாம முன்னாடி வீடியோஸ்லேயே பார்த்திருக்கோம், ஐபிஓல ரெண்டு நடக்கும். ஒன்னு வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ, ஃப்ரெஷ் இஷ்யூங்கிறது புதுசா வந்து ஷேர்ஸ் மார்க்கெட்டுக்கு வரும் அந்த கம்பெனிக்கு. இன்னொன்னு ஆஃபர் ஃபார் சேல், அது வந்து ப்ரமோட்டர் அவங்க கிட்ட இருக்க ஸ்டேக்கை வந்து வித்து அதை பணமாக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் ஃபார் சேல் மூலமா ஸ்டேக்கை வந்து விற்கிறது அப்படிங்கிறத ப்ரமோட்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒட்டுமொத்தமா வந்த ஐபிஓட வேல்யூ அப்படிங்கிறது ஐம்பதாயிரம் கோடி கிட்ட, அதுல இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி வந்து ஆஃபர் ஃபார் சேல் பண்ணியிருந்தாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி வந்து ஐபிஓ மூலமா ஃபண்ட் ரைஸ் நடந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கோடி வந்து ஆஃபர் ஃபார் சேல்ல வந்து ப்ரமோட்டர்ஸ் வந்து சேல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அடுத்து ஒரு சில ஷேர் பேஸ்டு நியூஸ்க்கு பார்க்கலாம். இன்னைக்கு ஏர்டெல் ஷேர் வந்து நாலரை பர்சன்ட் கிட்ட கரெக்டா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் அந்த ஏர்டெலோட ஒன் ஆஃப் the ப்ரமோட்டரான சிங்டெல் வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஸ்டேக்கை பத்தாயிரம் கோடிக்கு பிளாக் டீல் மூலமா சேல் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் இருந்தது. ஸோ இதனாலதான் இந்த ஷேர் வந்து இன்னைக்கு நாலரை பர்சன்ட் வந்து கரெக்டா இருந்தது. இந்த ஏர்டெல்ல மேஜர் ஷேர் ஹோல்டர் அப்படிங்கிறது பாரதி டெலிகாம் தான். அவங்க கிட்ட நாற்பது புள்ளி நாலு ஏழு பர்சன்ட் இருக்கு. இந்த சிங்டெலுக்கு எட்டு புள்ளி மூணு ரெண்டு பர்சன்ட் ஷேர் இருந்தது. ஸோ அதுல zero point eight percent share வந்து அவங்க பிளாக் டீல்ல இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. அடுத்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஷேரான டாக்டர் ரெட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க யூஎஸ் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாம எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்லயும் கான்சென்ட்ரேட் பண்ண போறோம். அதே மாதிரி இந்தியால டொமஸ்டிக்லயும் வந்து சேல்ஸ் நாங்க வந்து நல்லா பண்ண போறோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல்ல இந்த டாக்டர் ரெட்டியோட கியூ டூ ரிசல்ட்ஸ் ரிவ்யூலேயே சொல்லியிருப்போம். இந்த கம்பெனியோட domestic and emerging market revenue அப்படிங்கிறது இந்த குவார்டர் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு. அந்த ரிசல்ட்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா அதை வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்து இன்ஃபோசிஸ் வந்து பைபேக் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வந்து பைபேக் பண்ண போறோம் ஷேரை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கான ரெக்கார்ட் டேட்டா நவம்பர் ஃபோர்டீனை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து LIC வந்து அவங்களோட கியூ டூ ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க ப்ராஃபிட் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து சர்ஜ் ஆயிருக்கு. பத்தாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோடி இந்த குவார்டர்ல அவங்க வந்து ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க. LIC ஷேர் நான் பர்சனலா வந்து கன்சிடர் பண்றது இல்ல. நாம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோல பேசியிருப்போம். LIC யில கவர்மெண்டோட ஸ்டேக்கை வந்து அவங்க இன்னும் விற்கிறதுக்கான தேவை வந்து அவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த வருஷத்துக்குள்ள ஒரு சில ஷேர்ஸை வந்து அவங்க மார்க்கெட்ல சேல் பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப மார்க்கெட்ல இருக்கிற ஷேர்ஸோட நம்பர்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அது இந்த ஷேருக்கு ஒரு ப்ரெஷரா வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து டிவிஎஸ் மோட்டார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ரேபிடோல பண்ணியிருந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடிக்கு இப்போ ஃபுல்லாவே நாங்க சேல் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து டாடா சைட்ல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, டைட்டனோட ரெவன்யூவை விட டாடா எலக்ட்ரானிக்ஸோட ரெவன்யூ அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி டாடா சன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்ல ஆம்பர் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனியோட ஷேர் வந்து பதிமூணு பர்சன்ட் கிட்ட டவுன் ஆச்சு ஒரு பாயிண்ட்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிகவரி ஆகி ஏழு புள்ளி ஏழு மூணு பர்சன்ட்ல வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த குவார்டர்ல அவங்க முப்பத்தி ரெண்டு கோடி வந்து லாஸ் வந்து புக் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் இயர் இதே குவார்டர்ல அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க இருபது கோடி கிட்ட ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் குவார்டர்ல நூத்தி ஆறு கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. இந்த குவார்டர்ல நெகட்டிவா வந்து அவங்களோட ரெவன்யூ வந்து போனதுனால ஸோ ஷேர் வந்து கரெக்டா இருக்கு. இந்த ஷேரோட பிஇ அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஏழு பிஇ இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹை வேல்யூ ஷேர்ஸ் வாங்கும்போது ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி வந்தா ஷேர் வந்து பயங்கரமா ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஷேர் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கு. அதே மாதிரி நேற்று வந்து ஜைடஸ் வெல்னஸோட ரிசல்ட்ஸும் அந்த ஷேரை பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். அந்த வீடியோ என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா ஜைடஸ் வெல்னஸை விட ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் வந்து சீப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ அந்த ஜைடஸ் லைஃப் சயின்சஸோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அவங்களோட கியூ டூ ப்ராஃபிட் வந்து முப்பத்தெட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம போர்டு வந்து ஐயாயிரம் கோடி ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் வழியா ரைஸ் பண்றதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமா ரைஸ் இஷ்யூ வந்து அடுத்து ஜைடஸ் வெல்னஸ்ல வரத்துக்கான சான்சஸ் வந்து இருக்கு. இன்னைக்கு ஷேர் வந்து பெருசா ரியாக்ட் ஆகல, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. நம்ம நேற்று பார்த்த மாதிரி பிஇ வந்து ஒரு இருபத்தஞ்சு கிட்ட இருக்கு. ஸோ இது வந்து நான் பர்சனலா அப்பப்ப கொஞ்சம் கன்சிடர் பண்ற ஒரு ஷேர். அடுத்து இந்த ஸ்லைட்ல ஐபிஓ ரிலேட்டடா ஒரு சில டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. அது என்ன, ஐபிஓல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஏன் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா எஸ்பிஐ வந்து அவங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் செக்மெண்ட்டை வந்து தனியா வந்து மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல லிஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அவங்களோட அந்த மியூச்சுவல் ஃபண்ட் செக்மெண்ட் அப்படிங்கிறது எஸ்பிஐ ஃபண்ட் மேனேஜ்மெண்ட். இதுல அவங்க ஆறு பர்சன்ட் ஸ்டேக் வந்து நாங்க ஐபிஓ மூலமா வந்து சேல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஸ்டேக் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் செக்மெண்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட கோ ப்ரொமோட்டரா இருக்கிறது அமுண்டை இந்தியா ஹோல்டிங் அப்படிங்கிற அந்த கம்பெனி, அவங்களுக்கு ஒரு முப்பத்தாறு பர்சன்ட் ஸ்டேக் இருக்கு. அவங்களும் மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் ஸ்டேக் வந்து சேல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃபர் ஃபார் சேல் மூலமாவே பத்து பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து இந்த ரெண்டு கம்பெனிஸும் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடி ஸ்லைட்ல தான் பார்த்தோம் இந்த ஆஃபர் ஃபார் சேல் மூலமா ப்ரமோட்டர் சேல் பண்றது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ அது வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அடுத்து செபி வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஐபிஓல Anchorbook அப்படிங்கிற போர்ஷன் வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் வரைக்கும் பண்ணலான் இருந்தது. அதை இப்ப நாற்பது பர்சன்டா வந்து ரைஸ் பண்ணிட்டாங்க. இதுவுமே ரீட்டைலரை விட அந்த போடுற ப்ரமோட்டருக்கு தான் வந்து பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா இந்த Anchorbook அப்படிங்கிறது என்னன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பேங்க்ஸ் இவங்க எல்லாருமே ரீட்டைலர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணாம அவங்களே இன்வெஸ்ட் பண்ற ஒரு செக்மெண்ட். ஸோ அதுலயுமே இந்த மாதிரி எஸ் எஸ்ஐபி மூலமா மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போடுறவங்க பணத்தை வச்சு தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நாம ரீசெண்டா லென்ஸ்கார்ட் ஐபிஓ பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம் கூட பார்த்திருந்தோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அந்த ஐபிஓல அந்த வேல்யூவேஷன்ல வந்து பணத்தை கொட்டியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வந்து இந்த ப்ரொவிஷன் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு சில ஐபிஓ ரிஃபார்ம்ஸ் வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து செபி சொல்லியிருக்கு.
அடுத்து எம்டிஆர் அந்த ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கிற Orklaindia வந்து பக்கமா ஐபிஓ போட்டிருந்தாங்க. அவங்க ஐபிஓ போட்டதுக்கு அப்புறம் இந்த ஷேர் வந்து லிஸ்ட் ஆகும் போதே வந்து கிட்டத்தட்ட ஒரு பிளாட் லிஸ்டிங் தான் கொடுத்துருந்தது. எழுநூத்தி முப்பது ரூபா வந்து அவங்களோட ஐபிஓ பிரைஸ் அவங்க வச்சிருந்தாங்க. சப்ஸ்கிரைப் மட்டுமே ஐம்பது டைம்ஸ் ஆயிருந்தது. பட் லிஸ்ட் ஆகும்போது வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு லிஸ்ட் ஆச்சு. இப்போ அது எழுநூத்தி ஆறு ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஐபிஓட கீழே தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த வாரம் Studdsaccessories அப்படிங்கிற ஒரு ஐபிஓ வந்து இருந்தது. அதோட பிரைஸா வந்து ஐநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. எழுபத்தி மூணு டைம்ஸ் வந்து இந்த ஐபிஓ வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருந்தது. லிஸ்ட் வந்து இன்னைக்கு தான் ஆச்சு. இன்னைக்கு லிஸ்ட் ஆகும்போதே ரொம்ப பிளாட் லிஸ்டிங் தான் கொடுத்திருந்தது. லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அஞ்சு பர்சன்ட் கிட்ட கரெக்ட் ஆயிடுச்சு. ஸோ ஐபிஓஸ் எல்லாமே பயங்கரமா வந்து லிஸ்ட் ஆகுது, அதுல வந்து Anchorbook ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா லிஸ்டிங் அன்னைக்கோ இல்ல அதுக்கப்புறமும் அந்த ஷேர் வந்து கரெக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னொரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி H D B financial services I P O வந்தது. அந்த ஐபிஓ பத்தி நம்ம சேனல்ல போட்ட வீடியோ என்ன சொல்லியிருப்போம்னா, ஐபிஓ வேல்யூவேஷன் ரொம்ப ஹையா இருக்கு, நம்ம அப்ளை பண்ண போறது இல்லை அப்படின்னு. அந்த ஷேருமே பாத்தீங்கன்னா ஐபிஓ பிரைஸை விட ரொம்ப கீழே வந்து இப்ப ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. எழுநூத்தி பதினோரு ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கிட்ட வந்து அவங்களோட ஐபிஓ பிரைஸ் இருந்தது. ஸோ அதனால ஐபிஓல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறத பார்த்து கவனமா பண்ணுங்க. அடுத்து olaelectric, அந்த ஓலா எலக்ட்ரிக்கோட ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. அவங்களோட ரெவன்யூ வந்து குறைஞ்சிருக்கு நாற்பத்தி மூணு பர்சன்ட். அதே மாதிரி லாஸ் தான் பண்ணியிருக்காங்க. அது லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் லாஸ் வந்து கம்மியா இருக்கு. அதே சமயத்துல அவங்க போன குவார்டர்ல வந்து நாலாயிரத்தி இருநூறுல இருந்து நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரெவன்யூ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரெவன்யூ கைடன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதை இப்ப குறைச்சி மூவாயிரம் கோடியா வந்து அவங்க ரெவன்யூ கைடன்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு நெகட்டிவ் தான். அது மட்டும் இல்லாம எல்ஜி எனர்ஜி வந்து ஓலா மேல ஒரு அக்விசிஷன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்களோட பேட்டரி டெக்னாலஜியை வந்து ஓலா வந்து யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஓலாவுக்கு நெகட்டிவா தான் இருக்கு. இந்த ஷேருமே வந்து நாற்பத்தாறு ரூபாயில வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஷேரை நான் வந்து பர்சனலா கன்சிடர் பண்றது இல்லை. நீங்களுமே அவாய்ட் பண்றது அப்படிங்கிறது நல்லது அப்படிங்கிறத என்னோட பர்சனல் ஒப்பீனியன். அடுத்து ஒரு சில நியூஸ் ரிலேட்டட் அப்டேட்ஸ் வந்து என்னன்னு பார்த்தலாம். அமெரிக்கால யூஎஸ் வந்து ஷட்டவுனா இருக்கு, கவர்மெண்ட்ல வந்து எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை. ஸோ அதனால ஜாப் டேட்டா பெருசா வரல. அதே சமயத்துல கம்பெனிஸ் லே ஆஃப் அனௌன்ஸ் பண்றதை வச்சு ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த அக்டோபர்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்து யூஎஸ்ல லே ஆஃப் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் கம்பெனிஸ் எல்லாமே காஸ்ட் கட்டிங் பண்றதுக்கும் ஏஐ வந்து நிறைய யூஸ் பண்றதுனாலையும் நடந்திருக்கு. இது கடந்த ஒரு சில வருஷங்கள் இல்லாத அளவுக்கு லே ஆஃப் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த வருஷத்துல மட்டுமே ஒரு பத்து லட்சம் பேர் வந்து லே ஆஃப் பண்ணப்பட்டிருக்காங்க யூஎஸ்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டேட்டாலாம் வர வர ஃபெட் வந்து ரேட் கட் வந்து கொஞ்சம் சீக்கிரம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு வரும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்து வந்து மைக்ரோசாஃப்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓப்பன் ஏஐ நாங்கள் இனிமேல் யூஸ் பண்றது போறது இல்லை, எங்களுக்குன்னு தனியா ஒரு ஏஐ வந்து நாங்கள் உருவாக்குறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்விடியாவோட சீஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா வந்து சைனா கூட ஏஐல ரேஸ் வந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அதுல சைனா வின் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் வார்ன் பண்ணியிருக்காரு.
அடுத்து இந்த கியூ டூல வந்த பேங்க் ரிலேட்டட் ரிசல்ட்ஸ் வச்சு ஒரு சில ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பேங்க்ஸ் எல்லாமே அக்ரிகல்ச்சர், ரீட்டைலர், அப்புறம் எம்எஸ்எம்இ இந்த செக்மெண்ட்ஸ்ல வந்து லோன்ல க்ரோத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல தான் இருக்கு பேங்க்ஸ்க்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ண பண்ண இவங்க வந்து இவங்களோட ரேட்டை கட் பண்றதுனால. பட் இந்த பேங்க்ஸ்க்கு ஃபீ மூலமா வர இன்கம் அப்படிங்கிறது தான் அவங்களோட ப்ராஃபிட்டை இந்த குவார்டர்ல இன்க்ரீஸ் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கிரிப்டோ மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கு. எல்லா கிரிப்டோ கரன்சியுமே வந்து கொஞ்சம் ப்ரெஷர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிட்காயினுமே அந்த ஒரு லட்சம் டாலரை அந்த லிமிட்டுக்குள்ளேயே வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஒரு லட்சம் டாலர் இன்னும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இன்னும் அங்க ஃபியர் வந்து மவுண்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அடுத்து ட்ரம்ப்போட டேரிஃப் வந்து அமெரிக்கா இருக்கிற சுப்ரீம் கோர்ட்ல வந்து இன்னமும் வந்து இஷ்யூல தான் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க அதில் என்ன ஆர்டர் கொடுப்பாங்க அப்படிங்கிறத வச்சுதான் இந்த டேரிஃபோட ஃபியூச்சர் எப்படி போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். அதே சமயத்துல இந்த அமெரிக்கா போட்ட ஐம்பது பர்சன்ட் டேரிஃபோட எஃபெக்ட் அப்படிங்கிறது Tiruppur ல ரொம்ப அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடி ஒர்த் ஆஃப் ஆர்டர்ஸ் வந்து அந்த Tiruppur ல இருக்கிற கம்பெனிஸ் வந்து இழந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அடுத்து நாம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வந்து இருந்தது. அதை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி ரேட் கட், அதுக்கப்புறம் வந்த ஃபெஸ்டிவ் சேல்ஸ், இது எல்லாமே மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு யூஸ் ஆயிருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் சர்வீசஸ் பிஎம்ஐ அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர்ல இருந்து அறுபது புள்ளி ஒன்பதுல இருந்து இப்போ ஐம்பத்தெட்டு புள்ளி ஒன்பதா வந்து சர்வீஸ் பிஎம்ஐ வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ மேனுஃபேக்சரிங் செக்டர் வந்து வளர்ந்துருந்தாலும் சர்வீஸ் பிஎம்ஐ வந்து போன மந்தோட அக்டோபர்ல வந்து கொஞ்சம் கான்ட்ராக்ட் ஆயிருக்கு. அடுத்து ஜாப் ரிலேட்டடா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜென்சி அப்படின்னு சொல்லப்படுற இந்த இளைய தலைமுறையோட ப்ரியாரிட்டிஸ் பத்தி அவங்க பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா தலைமுறைக்குமே வேலையில ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது லாயல்ட்டி ரிலேட்டடாகவும் ஜாப் ஸ்டெபிலிட்டி ரிலேட்டடாகவும் கேரியர் குரோத் ரிலேட்டடாகவும் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற ஜென்சிக்கு அவங்க முதல்ல வைக்கிற விஷயம் அப்படிங்கிறது பிளெக்சிபிலிட்டி, ஒர்க்ல எவ்வளவு பிளெக்சிபிளா இருக்க முடியும் அப்படிங்கிறது. ரெண்டாவது அவங்க ஃபேரா வந்து பே பண்ணப்படுறாங்களா அப்படிங்கிறது. மூணாவது அவங்க பண்ற ஒர்க்கோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறது தான் இவங்களோட முக்கியமான விஷயங்களா இருக்கு. ஸோ கம்பெனிஸ் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து எம்ப்ளாயி வந்து க்ரோ பண்ணும்போது தான் அவங்களோட பிசினஸ் வந்து அவங்க ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த பிளெக்சிபிலிட்டி ரிலேட்டடா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த ஜென்சி தலைமுறை வந்து ஒரு கம்பெனில ரொம்ப நாள் இருக்கிறதுக்கு விரும்புறது இல்ல. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பர்சன்ட் வந்து ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு கம் அந்த கம்பெனி விட்டு லீவ் ஆகிறதுக்கு வந்து பிளான் பண்றாங்க. அதே மாதிரி நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ஆளுங்க தான் ஒண்ணுல இருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த கம்பெனில இருக்கிறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.